நீங்க கடலூர் பக்கம் போயிட்டீங்கன்னா annamalai வந்தானா கையை வெட்டிடுவேன் காலை வெட்டிடுவாங்க. நான் போற அன்னைக்கு எல்லாம் வெளியே ஓடிடுவாங்க. அதே போல இங்கேயே ஒரு அமைச்சர் இருக்காங்க, annamalai வந்தானா இதை பண்ணிடுவேன் அதை பண்ணிடுவேன், ஒன்னும் முடியாது. கீதா ஜீவன் அவர்களும் பேசியதாக நான் அறிகின்றேன், அவர்களும் பேசியதாக. ஏன்னா முழு நாள் தூத்துக்குடியில் இருக்கோம், இங்கதான் சுத்திக்கிட்டு இருக்கோம், தலையில இவ்வளவு முடி இருக்கு, ஒரு முடியை வந்து புடுங்கலாம். அதுவும் தமிழகத்தில் அரசியல் புரட்சிக்கான நேரமும் இப்போது தயாராகிவிட்டோம். காரணம், தமிழக அரசியல்ல இப்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல் என்பது இதே போல நடந்துச்சுன்னா தமிழகம் இன்னும் பின்னாடி போக ஆரம்பிக்கும். ஒரு கட்சி, ஆட்சி, குடும்பம், எல்லா இடத்திலும் கட்சியினுடைய ஆட்கள். ரோட்ல எங்க போனாலும் கூட ஒரு பட்டா நிலமா இருந்தா ஒரு திமுக கார வாங்க ஆரம்பிச்சிட்டான், ஒரு ஜேசிபி வச்சு நிரவிக்கிட்டு இருக்கான். எங்க போனாலும் நடக்குது. போலீஸ் ஸ்டேஷன் போனீங்கன்னா அந்த ஊர்ல இத்தனை காலமாக பஞ்சாயத்துல பிரச்சனை இருந்த நிலத்தை யாரு பஞ்சாயத்து பண்ணி அதை தீர்க்க முடியாம இருந்தாங்களோ அதை ஒரு திமுக கார துணிஞ்சு வாங்குறான். போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கட்ட பஞ்சாயத்து பண்றான். அந்த நிலத்தினுடைய டாக்குமெண்ட் கையெழுத்து போடுறான். நிலத்தினுடைய மதிப்பை பத்து மடங்கு உயர்த்துறான். அதுல லே அவுட் போடுறான். அந்த நிலத்தை மார்க்கெட்ல விற்கிறான். அதுல வர்ற பணத்தை கொண்டு வந்து ஓட்டுக்கு பணத்தை கொடுக்கறான். தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் நடக்குது. எந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் நீங்க வெளியே ஒரு சேரை போட்டு உட்கார்ந்தீங்கன்னா ஒரு நாலு திமுக கரவேட்டிக்காரன் ரெண்டு பத்திரிகை பத்திரிகை டாக்குமெண்டோட சுத்திக்கிட்டு இருப்பான். அந்த ஊர்ல வில்லங்கமான நிலத்தை முதல்ல வாங்குவான். அந்த நிலத்துல யாரெல்லாம் வில்லங்க பிரச்சனை பண்ணி கொண்டிருந்தார்களோ அவங்கள உட்கார வைப்பான். அப்புறம் பிரச்சனையை முடிப்பான். விலையை அஞ்சு மடங்கு பத்து மடங்கு ஏத்தி லே அவுட் போட்டு வைப்பான். திமுகவினுடைய புது விஞ்ஞான ஊழல் தமிழகம் முழுவதுமே எங்கே வேண்டுமானாலும் நாம் பார்க்க முடியும். இது பண்றாங்க. இதை வைத்து அரசியல் நடத்த முடியும். அதிகாரம் இருக்கு என் கையில, அரசு இந்த இயந்திரம் இருக்கு என் கையில, இதை வைத்து சரி செய்து ஆட்சியை தக்க வைக்க முடியும் என்று திமுக நம்புது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் திமுகவுடைய அமைச்சர்கள் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்றார்கள் கண் முன்னால். இந்த அமைச்சர் அழுகிய முட்டை கீதா ஜீவன் அமைச்சர் இந்த ஊர்ல நாம பார்த்து, நீங்க எல்லாம் போனீங்க, ஒரு பெரிய பிரச்சனையாச்சு, அவங்க வீட்டுல முட்டையெல்லாம் எடுத்து அடிச்சீங்க. அது தமிழ்நாட்டுல சில பேர்த்துக்கு என்னன்னா, நீங்க கடலூர் பக்கம் போயிட்டீங்கன்னா annamalai வந்தானா கையை வெட்டிடுவேன் காலை வெட்டிடுவாங்க. நான் போற அன்னைக்கு எல்லாம் வெளியே ஓடிடுவாங்க. அதே போல இங்கேயே ஒரு அமைச்சர் இருக்காங்க, annamalai வந்தானா இதை பண்ணிடுவேன் அதை பண்ணிடுவேன், ஒன்னும் முடியாது. அதனால இந்த அமைச்சர்கள்லாம் திமுக இது ஒரு புது ஸ்டைல். இந்த திமுக அமைச்சர்களுக்கு இந்த மாதிரி மிரட்டி உருட்டி அவர்களுடைய கட்ட பஞ்சாயத்தை இந்த ஊரில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று கீதா ஜீவன் அவர்களும் பேசியதாக நான் அறிகின்றேன். அவர்களும் பேசியதாக. ஏன்னா முழு நாள் தூத்துக்குடியில் இருக்கோம், இங்கதான் சுத்திக்கிட்டு இருக்கோம், தலையில இவ்வளவு முடி இருக்கு, ஒரு முடியை வந்து புடுங்கலாம். அதனால் அதற்கா அதற்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் தயாராகிவிட்டான். ஏன்னா இவர்களை எதிர்க்காம இங்க அரசியல் செய்ய முடியாது. ஏன்னா இவங்கெல்லாம் நீ அப்பா பேரை வச்சு அரசியல் பண்ற உனக்கே இப்படி இருந்தா தனித்தன்மையா இருக்கிற நமக்கு எவ்வளவு இருக்கும்.
அப்பா, தம்பி, கீதா ஜீவன் தலைமுறையில பத்து பேர் பதினஞ்சு பேர் அரசியல் இருந்து எங்க போனாலும் கூட பத்து பேரை பன்னிக்குட்டி கூட்டமா போற மாதிரி கூட்டிக்கிட்டு அவர்கள் வந்து தூத்துக்குடி மக்களுக்கு நல்லது செய்கின்றேன் என்று பேசிக் கொண்டிருக்கின்றார். இங்க இருக்கிறவங்க எல்லாருமே சுயமா வீட்டு வேலை செஞ்சாலும் சுயமா செய்யறோம், மேஸ்திரி வேலை செஞ்சாலும் சுயமா செய்யறோம், கார வேலை செஞ்சாலும் சுயமா செய்யறோம், இதுக்குள்ள யாராச்சும் ஆட்டோ ஓட்டுற அண்ணன் இருந்தாலும் சுயமா செய்யறோம். சுயமாக இருப்பதுதான் நம்மை ஒன்றிணைத்து இன்று பாரதிய ஜனதா கட்சியிலே அமர வைத்திருக்கிறது. அதான் நம்முடைய ஐடென்டி. நம்ம ஐடென்டி அதுதான். பாரதிய ஜனதா கட்சிக்காரனுக்கு ஒரு ஐடென்டி கார்டு வேணும் அப்படின்னா சுயமாக தனியாக வாழ்க்கையிலே போராடி கொண்டிருப்பவன் தான் பாரதிய ஜனதா கட்சியில நிலைத்திருக்க முடியும். இல்லாட்டி மித்தவங்க வருவாங்க, கொஞ்ச நாள் இருப்பாங்க, கிளம்பிடுவாங்க, அவங்களுக்கு இந்த கட்சி செட் ஆகாது. இதை திராவிட முன்னேற்றக்காரன் புரிந்து கொள்ளும் வரை இந்த மாதிரி பேசிக்கிட்டே தான் இருப்பான். எங்க ஊருக்குள்ள வருவியா, இல்ல எங்க ஊருக்குள்ள வந்துட்டு போயிருவியா, என்னை உன்னை வெற்றுவனான். அதற்காகத்தான் சகோதர சகோதரிகளே, நமக்காக நேரம் வந்து விட்டது என்று சொல்லுகின்றேன். இந்த ஊழலிலிருந்து வெளியே வரணும்னா பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுக்கணும்.